திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை சுமார் நான்கு கிராமம் தேயிலத்தோட்டம் இருக்கிறது. இதுல வந்து சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இருக்கிறார்கள். அங்கு வந்து அந்த தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் வந்து அங்கு வந்து பணிகளை வந்து செய்து வந்தார்கள். கடந்த ஒரு சில வாரத்துக்கு முன்பு அங்குள்ள நிர்வாகம் வந்து ஆஹ் வருகின்ற நாளை வந்து அந்த விஆர்எஸ் என்று கொடுப்பதற்காக கட்டாய ஓய்வு கொடுப்பதற்காக அந்த தேதி வந்து நாளையோடு முடிவு முடிவடைகிறது என்று அவர்கள் தெரிவித்தார்கள். இந்நிலையில் வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஐநூத்தி முப்பது பேர் வந்து அந்த விண்ணப்பத்தில் வந்து கட்டாயமாக அவர்கள் வந்து ஓய்வுகளை வந்து பெறுவதற்கு கையெழுத்து விட்டிருக்கிறார்கள். கையெழுத்து விட்டு சுமார் வந்து நாளையோடு முடிவடையும் நிலையில் தற்போது அந்த தேயிலத்தோட்ட நிர்வாகம் வந்து தற்போது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பலன்களை வந்து இப்போ முதல் கட்டமாக அவர்களுக்கு காசோலை வழங்கும் பணியானது இன்று காலை தொடங்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்தார்கள். பதினோரு மணி அளவில் கொடுப்பதாக அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனாலும் தற்போது வரை அது கொடுக்கவில்லை என்று சற்று முன்பு அந்த தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்று மதியத்துக்கு மேல் கொடுப்பதாக அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பணங்களை முதல் முதல் கட்டமாக அவர்களுக்கு அந்த காசோலை வழங்கிய பின்பு சுமார் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு அவர்களை வந்து அந்த குடியிருப்பு பகுதிகளை வந்து காலி செய்து அந்த எஸ்டேட் அந்த நிர்வாகத்திடம் வந்து தேயிலத்தோட்ட நிர்வாகத்திடம் வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நிர்வாகம் தொடர்ந்து அந்த தேயிலத்தோட்ட தொழிலாளிகள் வந்து ஏற்கனவே இது அரசு எடுத்து நடத்துமா என்று ஒரு ஒரு கோரிக்கை கூட வைக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அரசு தரப்பில் யாருமே வந்து அங்குள்ள பேச்சுவார்த்தை வைக்கவில்லை. அவர்கள் கடுமையான ஒரு மன வேதனையில் இருக்கிறார்கள். பல்வேறு சங்கடங்களும் சந்தித்து வருகிறார்கள். அங்கே வந்து இன்னும் கீழே வர வேண்டும், தங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க வேண்டும், பல்வேறு பிரச்சனை இருப்பதாக அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் அரசு தரப்பில் வந்து யாரும் செய்யவில்லை. இன்னும் இன்னும் வந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கிறது. இந்த விஆர்எஸ் குழு வந்து நாளையோடு முடிவடையும் நிலையில் அனைவருமே அந்த கையெழுத்தை போட்டு விட்டார்கள். இன்னும் அவர்களுக்கு பணம் கொடுப்பது வேலையை வந்து அந்த நிர்வாகம் வந்து தற்போது வந்து தொடங்கி இருக்கிறது. ஆனாலும் இன்று கொடுக்கப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல குழப்பமாக அந்த நிர்வாகம் செய்வதாக அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள்.